தார் ரோட் ஃபேஸிங்கில் மிகவும் குறைவான விலையில் அஞ்சு ஏக்கரில் ஒரு தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போங்க. ஃபுல்லாக பார்க்கணுன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏவி ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கர் தொண்ணூத்தஞ்சு சென்ட்டுங்க. அஞ்சு ஏக்கருக்கு ஒரு அஞ்சு சென்ட் கம்மியாக இருக்குங்க. டோட்டலாக ஒரு நூற்றி அறுபது தென்னை மரங்கள் காய்ப்பில் இருக்குங்க. மீதி வந்து எல்லாமே கன்று மரங்கள்ங்க. கன்று போட்டு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகுதுங்க. இந்த தோட்டத்தினோட தண்ணீர் வசதியை பொறுத்த வரைக்கும் ஒரு கிணறு இருக்குங்க. நல்ல ஆழமான கிணறுங்க, ஐம்பது அடிக்கு மேலே இருக்குங்க. அது போக ஒரு போர் ஒன்று வந்துருங்க. சப் மோட்ரு போட்டிருக்காங்க. ஃப்ரீ இபி சர்வீஸ் வந்துருங்க. கூடவே திருமூர்த்திமலை டேம்லேருந்து வர்ற பரம்பிக்குளம் ஆலியார் ப்ராஜெக்ட் வாட்டர் இதுக்கு வருதுங்க. இந்த பூமிக்கு தலைமடையாகவே இருக்குங்க. ஆல்ரெடி ஒரு நூற்றி அறுபது மரங்கள் நல்லா காய்ப்பில் இருக்குது. மீதி வந்து கன்று மரங்கள் இப்போ தான் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷத்துக்குள்ளே இருக்குங்க. இடையிலே இன்டர் கிராப்பாக நிறைய செடிகள் மர வகைகள் எல்லாமே வச்சுருக்காங்க. மரம் வந்து நல்லா காய்ப்பில் இருக்குதுங்க. நாட்டு மரம்ங்க. நல்லா ஈல்டு வரக்கூடிய தோப்புங்க. மொத்த பூமியுமே பார்த்திங்கன்னா நல்லா வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல முறையில் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு தோப்புங்க. நம்ம பூமியும் பார்த்திங்கன்னா தார் ரோட் ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்கிறனால தடை பிரச்சனை எதுவும் கிடையாதுங்க. ரோடு ஆக்சஸ் எல்லாம் நல்லா இருக்குங்க. இந்த பூமிக்குள்ளே வர்ற போர் தாங்க. சப் மோட்டர் போட்டு ஓட்டிகிட்டு இருக்காங்க. போரு கிணறு ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய போருங்க. அப்புறம் கிணறும் பார்த்தீங்கன்னா நல்ல ஆழமான கிணறுங்க. போர்லேருந்து வர்ற தண்ணி கிணத்துக்குள்ளே விட்டு ட்ரிப் இரிகேஷன் மூலமாக ஃபுல்லாகவே பாய்ச்சிட்ருக்காங்க. மண்ணோட டைப்பும் பார்த்தீங்கன்னா நல்ல அருமையான செம்மண் பூமிங்க. நல்லா ஈல்டு வரக்கூடிய நல்ல மண் டைப். மண் வளம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. இதில் வந்து உள்ளே வந்து ஆடு மாடுகள் வளர்த்துட்ருக்காங்க. ஃபுல்லாகவே ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்காங்க. அது ஒரு ப்ளஸ்ஸுங்க நம்மளுக்கு. ஃபுல்லாக அஞ்சு ஏக்கருமே பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டியான ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்காங்க. காய் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். மரம் நல்லா காய்ப்பில் இருக்கக்கூடிய மரங்கள். ஆடு மாடுகள் உள்ளே வராத அளவுக்கு ஃபென்சிங் நல்லா பாதுகாப்பாக இருக்குங்க. ஆடு மாடுகளுக்கு தேவையான தீவன பயிர்கள் எல்லாமே உள்ளேயே போட்டிருக்காங்க. ஊடு பயிர் மாதிரி போட்டிருக்காங்க. இது வந்து மோட்டர் ரூமுங்க. அதில் ஒரு பார்ட் பார்த்திங்கன்னா ஸ்டோர் ரூம் மாதிரி யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் ஒரு குறைவான பட்ஜெட்டில் ஏதாவது தென்னந்தோப்பு பார்த்துட்ருக்கீங்க, ரோட் ஃபேஸிங்கில் எல்லா வகையான வசதியோடு இருக்கிற மாதிரி பார்த்துட்ருக்கீங்கன்னா அதுக்கு வந்து இந்த தோப்பு கண்டிப்பாக சூட் ஆகுங்க. விலையும் பார்த்திங்கன்னா குறைவான விலையில் விற்பனைக்கு வந்திருக்கிற ப்ராப்பர்ட்டிங்க. இது வந்து அந்த ஸ்டோர் ரூமோட ஃப்ரண்ட் சைடுங்க. பாதி ஸ்டோர் ரூம் பாதி மோட்டார் ரூமாக யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க.
ஃபுல்லாகவே சிசிடிவி கேமரா மாட்டியிருக்காங்க. பூமிக்குள்ளே வர்ற கிணறு தாங்க. கிணறு நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய கிணறுங்க. ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு அடி ஆழம் இருக்குங்க. தண்ணி நல்லா இருக்கக்கூடிய கிணறுங்க. இதில் நீங்கள் ஊடு பயிராக கூட நிறைய பயிர்கள் செய்யக்கூடிய அளவுக்கு தண்ணி நல்லா எக்ஸஸாகவே இருக்குங்க. இப்போதைக்கு அவங்க மாட்டுக்கு தேவையான தீவன பயிர்கள் ஊடு பயிராக போட்டிருக்காங்க. ஃப்யூச்சரில் நம்மளுக்கு தேவையான மரங்கள் எல்லாமே நம்ம இடையில இடையில நட்டுக்கலாங்க. அது வந்து நம்மளுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா இன்கம்மாக இருக்குங்க. அது போக வீட்டு தேவைகளுக்கான மர பழ வகைகள் எல்லாமே நம்ம போட்டுக்கலாங்க. அது எல்லாத்துக்கும் தேவையான தண்ணீர் வசதி இருக்குதுங்க. அது போக அடிஷ்னலாக நம்மளுக்கு பரம்பிக்குளம் ஆழியார் ப்ராஜெக்ட் வாட்டரும் வந்துருங்க. வில்லேஜ்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குதுங்க. இதை சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸ்லாம் நிறைய இருக்குங்க. ஒரு பாதுகாப்பான லொக்கேஷனில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ளே ஒரு ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று வந்துருங்க. அது போக ஒரு லேபர் ஹவுஸ் ஒன்று வந்துருங்க. ஆடு மாடு கட்டுறதுக்கான செட் ஒன்று வந்துருங்க. இது வந்து ஆடு மாடுகளுக்கான செட்டுங்க. இது ஃபுல்லாகவே இதனோட எண்டில் லேபர் ஹவுஸ் இருக்குங்க. லேபர் ஹவுஸ் தாண்டினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஓனர் தங்கறதுக்கான ஒரு பெரிய வீடு இருக்குங்க. இது வந்து ஒரு பெரிய ஃபேமிலி தங்கலாங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு சிசிடிவி மாட்டி ஃபுல்லாக பாதுகாப்பான இதில் வச்சுருக்காங்க. அவுட் சைடில் பாத்ரூம் வந்துருங்க. ஃபுல்லாக அஞ்சு ஏக்கருமே நல்லா பாதுகாப்பாக கம்பி வேலி அமைப்பு நம்மளுக்கு இருக்குங்க. வீடுமே பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல வீடுங்க. டூ பிஹெச்கே வீடுங்க. இப்போ வந்து ஓனர் வெளியூரில் இருக்காங்க. ஒரு ஃபேமிலி தங்குறதுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் இதில் இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் udumalaipettai யிலேருந்து பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சி டு திண்டுக்கல் பைபாஸ்லேருந்து ரொம்ப பக்கமாகவே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. மொத்த ஏரியா அஞ்சு ஏக்கருங்க. இந்த பண்ணை வீடு இருக்குங்க. இந்த மாதிரி எல்லா வகையான வசதிகளும் இருக்குது. ரோட் ஃபேஸில் ஃபுல்லாக Fencing பண்ணி பாதுகாப்பான முறையில் வச்சுருக்காங்க. இதுக்கு ஓனர் கோட் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் நாற்பத்தி அஞ்சு லட்சம் கேட்குறாங்க. நாற்பத்தி அஞ்சு லட்சத்துலேருந்து ஸ்லைட்லி நம்ம நெகோசியேட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை நேரில் பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பர் கால் பண்ணிவிட்டு விசிட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இதே மாதிரி நல்ல வீடியோக்கள் பார்க்கணுன்னா. Thank you.